Hi everyone, welcome back to the channel. Drug seize அப்படிங்கிறது இப்போ இந்தியாவில் அதிகரிச்சுக்கிட்டே வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 75 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை கர்நாடகா போலீஸ் சீஸ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நடந்த ட்ரக் சீஸ்லேயே இதுதான் மிகப்பெரிய ட்ரக் சீஸ்னு சொல்லப்படுது. இந்த ட்ரக் டீலிங் யாரால நடத்தப்பட்டுச்சு, டெல்லியிலிருந்து பெங்களூருக்கு எப்படி இந்த ட்ரக் கொண்டு வரப்பட்டுச்சு, இதுக்குள்ள 2 சவுத் ஆப்பிரிக்கன் லேடிஸ் எப்படி உள்ள வந்தாங்க, போலீஸ் தரப்புல இருந்து என்னென்ன நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனையுமே உள்ளடக்குனது தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களால நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்க முடியும். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ கரெக்டான டைம்ல உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மங்களூர் போலீஸ் கடந்த 16ஆம் தேதி, அதாவது மார்ச் 16 2025 அன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல 2 சவுத் ஆப்பிரிக்கன் லேடிஸை கைது பண்ணப்பட்டு அவங்க கிட்ட இருந்து 37.87 கிலோகிராம் ஆஃப் MDMAன்னு சொல்லப்படுற மெத்திலின் டை ஆக்சைடு மீத்தம்பில் அமைன் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருளை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. அந்த ட்ரக்கோட மதிப்பு சுமார் 75 கோடி ரூபாய். இவ்வளோ அளவிலான போதைப் பொருட்கள் எப்படி அவ்வளோ செக்யூரிட்டிஸை மீறி இந்தியாக்குள்ளார வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் இந்த ட்ரக் வெளிநாட்டிலிருந்து வரல, டெல்லியிலிருந்து டொமஸ்டிக் ஃபிளைட்ஸ் மூலியமா பெங்களூருக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதை கொண்டு வந்தது 2 சவுத் ஆப்பிரிக்கன் லேடிஸ். ஒருத்தர் பேர் பாம்பா ஃபேண்டா, வயது 31. இவங்க ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஆக்போவிலா ஆப்பிரிக்கன் பிரிவை சேர்ந்தவங்க. இன்னொரு லேடி அபிகைல் அடோனிஸ், வயது 30. இவங்க சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற பிரிட்டோரியாவை சேர்ந்தவங்க. இவங்க 2 பேரும் தான் டெல்லியிலிருந்து MDMAவை கொண்டு வந்து பெங்களூர்ல டெலிவர் பண்ணிட்டு 24 மணி நேரத்துக்குள்ளார டெல்லிக்கு கிளம்பிடுறாங்க அப்படின்னு இந்த இன்ஃபர்மேஷனை வெளியிட்டது யாருன்னா மங்களூர் போலீஸ் கமிஷனர் அனுபம் அகர்வால். இதே மாதிரி தான் கடந்த ஆண்டு, அதாவது 2024வது வருஷம் ஒரு ட்ரக் சீஸ் நடந்துச்சு. அந்த ட்ரக் சீஸ்ல வெறும் 15 கிராம் ஆஃப் MDMA தான் பறிமுதல் செய்யப்பட்டுச்சு. அந்த ட்ரக் சீஸ்ல கைதான ஒரு பேர் ஹைதர் அலி. அவர்கிட்ட இருந்து தான் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சென்ட்ரல் கிரைம் போர்டுக்கு கிடைச்சிருக்கு. அப்படி சென்ட்ரல் கிரைம் போர்டுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் மூலியமா இன்னொரு ட்ரக் விநியோகிஸ்தரை கைது பண்றாங்க. அவரோட பேர் பீட்டர் இக்கிடி பெலான்வோ. இவர் ஒரு நைஜீரியா நாட்டை சேர்ந்தவர். பீட்டர் கிட்ட இருந்து சுமார் 6.24 கிராம் ஆஃப் MDMA பறிமுதல் செய்யப்பட்டுச்சு. இதெல்லாம் சரி, எப்படி இந்த 2 சவுத் ஆப்பிரிக்கன் லேடிஸ் இதுக்குள்ளார வராங்கன்னா, ரெண்டாவதா அரெஸ்ட் பண்ணப்பட்ட பீட்டர் கிட்ட இருந்து தான் சில முக்கியமான இன்ஃபர்மேஷன் சென்ட்ரல் கிரைம் போர்டுக்கு கிடைச்சது. அப்படி அவங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இந்த 2 சவுத் ஆப்பிரிக்கன் லேடிஸும் டெல்லியிலிருந்து பெங்களூருக்கு வந்து ஒவ்வொரு 15 நாளைக்கு ஒரு முறையும் MDMAவை டெலிவர் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு பீட்டர் மூலியமா CCBக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. அப்படி கிடைச்ச இன்ஃபர்மேஷன்ஸ் மூலியமா தான் கடந்த 6 மாசமா சென்ட்ரல் கிரைம் போர்டு அந்த 2 சவுத் ஆப்பிரிக்கன் லேடிஸோட ஆக்டிவிட்டிஸையும் ட்ராக் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதுக்கிடையில தான் மார்ச் 16ஆம் தேதி அந்த 2 சவுத் ஆப்பிரிக்கன் லேடிஸும் ஏர்லி மார்னிங் பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு வராங்கன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் CCBக்கு கிடைச்சது. அதே மாதிரி அந்த 2 சவுத் ஆப்பிரிக்கன் லேடிஸும் வரவும் செஞ்சாங்க. அவங்க பெங்களூர் வந்ததும் பெங்களூர் ஏர்போர்ட்ல இருந்து ஒரு டாக்ஸியை ரெண்ட்டுக்கு எடுத்து அவங்க எடுத்துட்டு வந்த ட்ரக்கை டெலிவர் பண்றதுக்கு போற வழியில பெங்களூர் எலக்ட்ரானிக் சிட்டியில இருக்கிற நீலாதிரி நகர்ல வச்சு அவங்க 2 பேர்த்தையும் போலீஸ் கைது பண்றாங்க. அப்படி கைது பண்ணும்போது அவங்க கிட்ட இருந்து எல்லா பொருட்களையுமே பறிமுதல் செய்யறாங்க.
அப்படி போலீஸ் பறிமுதல் செஞ்ச பொருட்கள் என்னென்னா 37.87 kilogram of MDMA, 4 mobile phone, 2 trolley bag, 2 passport, அது மட்டும் இல்லாமல் 18,460 ரூபாய் கேஷாகவும் பறிமுதல் செஞ்சுருக்காங்க. இந்த 2 லேடிஸும் லாஸ்ட் 1 இயர்ல மட்டும் கிட்டத்தட்ட 37 டைம் டெல்லியிலிருந்து பெங்களூருக்கு ட்ரக் டெலிவரிக்காக வந்திருக்காங்க. இவங்க வெறும் பெங்களூருக்கு மட்டும் வரல, மும்பைக்கும் 22 டைம் டிராவல் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ டைம் ட்ரக் டெலிவரி பண்ண வந்தும் ஒரு டைம் கூட இவங்க போலீஸில் மாட்டல. அதுதான் எப்படி அப்படின்னு இப்போ போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 2 பேர்த்த பற்றி சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸும் கிடைச்சிருக்கு. பேம்பா ஃபேண்டா அப்படிங்கிறவங்க ஃபுட் கார்ட் பிஸ்னஸ்க்காக கடந்த 2020வது வருஷம் பிஸ்னஸ் விசா மூலியமா ஆப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அபிகைல் 2016வது வருஷம் மெடிக்கல் விசா மூலியமா இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அப்படி இந்தியாவுக்கு வந்து இவங்க ரெடிமேட் கிளாத் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க இது வரைக்கும். இவங்க 2 பேருமே ஃபேக் பாஸ்போர்ட் அண்ட் விசா பயன்படுத்தி தான் கடந்த 18 மாசமா இந்த ட்ரக் டெலிவரி பிசினஸை நடத்திட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த ட்ரக் சீஸ்ல இன்வால்வ் ஆன சென்ட்ரல் கிரைம் போர்டுக்கு போலீஸ் தரப்புல இருந்து மங்களூர் போலீஸ் கமிஷனரான அனுபம் அகர்வால் அவர்கள் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுல இன்வால்வ் ஆன சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் அப்புறம் நிறைய போலீஸ் ஆபீசர்ஸ்க்கு கூடிய சீக்கிரமே கவர்மெண்ட் சைட்ல இருந்து அவார்ட்ஸ் வழங்கப்படணும்னு அறிவிச்சிருக்காரு. இந்த மாதிரியான போதைப் பொருள் கடத்தல்கள் இந்தியாவில் இப்போ அதிகரிச்சுக்கிட்டே வருது. இதுக்கு பின்னாடி இருக்கிற முக்கிய புள்ளிகளை பிடிக்கிறதுக்காகவும் இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனாலும் இந்த போதைப் பொருள் பயன்பாடு அப்படிங்கிறது குறைஞ்ச மாதிரி தெரியல. இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கடந்த 18 மாசமா அவ்வளோ ஏர்போர்ட் செக்யூரிட்டியும் மீறி சர்வசாதாரணமா இந்த ட்ரக் டெலிவரி நடந்திருக்கு அப்படின்னா இந்தியன் ஏர்போர்ட்ஸ்ல இருக்கிற செக்யூரிட்டி சிஸ்டம் வந்து நல்லா இருக்கு, சிறப்பாக தான் செயல்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல இன்னமுமே இந்த இந்தியன் ஏர்போர்ட்ல இருக்கிற செக்யூரிட்டி சிஸ்டமை டைட்டன் பண்ணணுமா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இதே மாதிரியான நிறைய அப்டேட்ஸ் அப்புறம் இன்வெஸ்டிகேஷனை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறுபடியும் இன்னொரு தரமான வீடியோல நாளைக்கு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay tuned and thanks for வாட்சிங்.